வஜ்ரகோஷ வாராகி நமோ நமஹ. நம்ம அதிசய சித்தி வாராகி அம்மன் அருள்வாக்கு பீடத்துல நம்ம யூடியூப் சேனல்ல இது வரைக்கும் அம்மா பேசினதே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அம்மா நம்ம கிட்ட பேச போறாங்க. என்ன விஷயமா நீங்க எங்க கிட்ட பேச போறீங்க அம்மா? இந்த ஒன்பது நாள் வந்து வாராகி நவராத்திரி என்ன விசேஷம்?
நவராத்திரி விசேஷன்றதை விட நவராத்திரியில வர இந்த வாராகி நவராத்திரியில வர பஞ்சமி பஞ்சமி ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த விசேஷம் நடக்கும். இதுல கலந்துக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஒரு அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நான் சுருக்கமா சொல்றேன், ஏன்னா உங்ககிட்ட ரொம்ப நேரம் பகிர்ந்துக்கக்கூடிய நேரம் இல்லை. பார்வதிக்கும் பரமசிவனுக்கும் ஒரு சின்ன போட்டி நடந்தது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல சிறந்தது எது அப்படின்னு. அப்படி இந்த உலகத்துல சிறந்தது எதுவுமே இல்லை அப்படின்னு சிவன் சொல்றாரு. இல்ல இருக்கு, ரெண்டு பேருக்கும் போட்டி நடக்குது. அந்த போட்டியில முழுசுமா சிவன் தோத்து போயிடுறாரு, பார்வதி ஜெயிக்கிறாங்க. அப்பவும் சொல்றாரு சிவன் ஒத்துக்க மாட்டேன்றாரு, சிறந்தது எதுவும் இல்லைன்னு. அப்ப சிறந்தது எது நீயே சொல்லு அப்படின்னும் போது, இந்த உலகத்துல ரொம்ப ரொம்ப சிறந்தது அன்னம், உணவு. அந்த உணவு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம். அதை சிவன் ஏத்துக்கல. அப்போ கோவம் வருது. என்ன பண்றாங்கன்னா, அன்னபூர்ணியா உருவெடுக்கிறாங்க. அன்னபூர்ணிக்கு அதிபதியா உட்கார்றாங்க. அப்படி உட்காரும் போது எல்லாருக்கும் பசின்ற ஒரு விஷயத்த உண்டு பண்றாங்க. அந்த நேரத்துல சிவனுக்கும் அந்த பசி உண்டாகுது. அப்படி உண்டாகும் போதுதான் அவருக்கு பசினா என்ன, உணவுனா என்ன அப்படின்றத உணர்ந்து மக்கள் எல்லாம் எல்லாரும் கஷ்டப்படும் போது எல்லாரும் ஓரறிவு, அதாவது எறும்புல இருந்து மனுஷன் வரைக்கும் மிருகங்கள்ல இருந்து எல்லாருக்குமே பசின்ற ஒரு ஒரு உணர்வோ உணர்ச்சியோ இருக்கு. அந்த பசி அந்த உணர்வு எல்லாருக்குமே இருக்குன்றதுனால அன்னம் பெரிய விஷயத்துல உயர்ந்து நிக்குது. அப்போ சிவன் அதை உணர்றாரு. அப்போ அன்னபூர்ணி கிட்ட வந்து பிச்சை கேட்கிறாரு, அன்னத்தை போட சொல்றி. அப்பதான் அம்மா வந்து நீ இதை உணர்ந்தியான்னு கேட்கும் போது நான் உணர்ந்துட்டேன், இந்த உலகத்துல உயர்ந்தது அன்னம் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அந்த அன்னத்தை கொடுக்கும் போது உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் பசி ஆகுது. அப்படி பசி ஆகும்போது அம்மா சொல்றாங்க, என்னோட என்னோட உருவத்தை யாரெல்லாம் வீட்டுல வச்சு என்னை வணங்குறாங்களோ அவங்க அவங்களே பேருக்கும் உணவுக்கு பஞ்சம் இல்லாம ஒரு விஷயத்த நான் நடத்தி கொடுப்பேன்னு அம்மா வாக்கு கொடுத்தாங்க. உடனேயே வரும் ஞாயிற்றுக்கிழமை வேள்வி நடத்தி பஞ்சமி அன்னைக்கு வர அத்தனை பேருக்கும் இதை நாங்க கொடுக்கறதா இருக்கிறோம். அதனால யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இருக்கோ அவங்கெல்லாம் இதுல கலந்துக்கிட்டு இதை நீங்க வாங்கிக்கலாம்.